பிடிக்க அந்த பொண்ணு இந்த வர அத்தனை பேர்த்தையும் கலாய்ச்சிட்டு இருக்குது. அது உங்களுக்கு தெரியல. அத்தனை பேர்த்தையும் போட்டு வாட்டி வதவ எடுக்குது. நெக்ஸ்ட் வீடியோ என்னன்னா எனக்கே தெரில. ஹாய் அண்ணா, ஹாய் ஹாய் ஹாய். ஓகேண்ணா, பாய், குட் நைட்ண்ணா, குட் நைட் குட் நைட். கற்பனை வாழ்க்கை காலத்துக்கு உதவாது. அதான் தெரியுதே. எப்படியாவது அனைவரும் லண்டன் மாப்பிள்ளைகள். எப்படியோ அனைவரும் லண்டன் மாப்பிள்ளைகள். லண்டன் லண்டன் படுற பாடு, லண்டன் படுற பாடு பெரும்பாடாக இருக்குது. இப்போ வந்து டைரக்டர் சாரும் லண்டன் பொண்ணு வேணுங்கிறாரு. நல்ல வேளை பாலா கல்யாணம் ஆயிடுச்சு. இல்லைன்னா லண்டனில் பாலாவுக்கு ஒரு லண்டனில் பார்க்கணும். லண்டன் பொண்ணு வேண்டுமென்றால் லண்டன் போக வேண்டும். போவார் டைரக்டர் சார் லண்டனுக்கு. என் கணவர் பேர் பாஸ்கரன். கேளுங்கண்ணா ப்ளீஸ். ஓகே தம்பி, ஒரு நாளைக்கு 2 வீடியோ போடுங்க ப்ளீஸ். Okay okay okay. எல்லாருடைய கேள்விகளுக்கும் உடனே பதில் கொடுக்குறீங்க. You are great call. நன்றி நன்றி. நான் இப்போ தான் லைவ் வந்தேன். என்ன ப்ரோ சார் என்னென்னு சொல்கிறீங்க ப்ளீஸ். வரும் வரும், வாங்க எல்லாம் லண்டன் போகலாம். நம்மளுடைய கருணா சுதா அவர்கள், தியாகி அவர்கள் வந்து எல்லாருக்கும் டிக்கெட் போட்டு கூப்பிட்டு போவார். வாங்க லண்டன் போகலாம். Okay okay. அப்படியே எனக்கு ஒரு பொண்ணு பார்சல். எப்படியும் ஒரு பொண்ணு பார்சல்னால் உங்கள் வீட்டில் முதல்ல பர்மிஷன் வாங்கணுமே, அப்புறம் எங்களை பார்சலை கட்டி அனுப்பிச்சிருவாங்க. திரு கதிர் ஔவையார் பட்டி வட்டும் சோழனிடமும் அவர்கள் வாழ்ந்தா என்ன, இது தோல்வியில் துறை பெரிய உதவியாக இருக்கும். அதே போன்று சிலப்பதிகாரம். கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. லண்டன் பொண். கதிர் தம்பி இப்போ தான் நான் வந்திருக்கேன். வாங்க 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 வாங்க. லண்டனில் ஒரு ஆடியன்ஸ் தான் வைக்கணும் போல இருக்கு. பொண்ணு நானெல்லாம் ரயிலே டிக்கெட் எடுக்க மாட்டேன். அப்பா அமைதியாரு. அப்புறம் எதுக்கு லண்டன் போகலாம்னு சவுடாலா கூப்பிட்ற எல்லாத்தையும் வாங்க லண்டன் போகலான்னு. ஹெட்லைன் மாற்றி போடுங்க தம்பி. போடாதீங்க தம்பி. ஓகே. லண்டன் பொண்ணு லண்டன் பொண்ணுன்னு இப்போ வந்து டைரக்டர் சாரு ஒரு லண்டன் பொண்ணு கேட்குறாரு. எல்லாரும் லண்டன் பொண்ணுக்கு டிமாண்ட் ஆகும் போல இருக்குதே. அண்ணா நல்லி எலும்பு என்ன ஆச்சு? அது பவானியில் இருக்குது. சுதா என்னமோ இப்படி பண்ணுறேம்மா. சப்போர்ட் பண்ணீங்க பாருங்க.
லண்டன் மாப்பிள்ளை. கதிர் தம்பி சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். Thank you, thank you so much. London போக முடியாத மெண்டலாக ஹாஸ்பிட்டல் போகணும் போல். லண்டன் லண்டன் இப்போ எல்லாம் பைத்தியம் பிடிச்சி திரியும் போல இருக்குது. எல்லாரும் லண்டன் லண்டன்னா. லண்டன் பொண்ணு கேட்டுக்கம்மா, பொண்ணு இருந்தால் லண்டனில் எல்லாம் ரெடி பண்ணுங்க ப்ளீஸ். லண்டன் பொண்ணு எல்லா பொண்ணு ரெடி பண்ணு. இங்கே நிறையா மாப்பிள்ளை ரெடி டு வெயிட்டிங்கில் இருக்குது. அருள்வேலன் ஆத்மாவிடம் பேச வேண்டும். ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக. சரி வா தம்பி, ரெண்டு பேரும் சேர்ந்து போகலாம், மெண்டல் ஆகிடலாம். நீ போ, புள்ள குட்டிக்காரங்களை எங்கே கூப்பிட்றாங்க, நீ தான் சும்மா தெரியுற. நல்லி எலும்பு பிடிச்சது. Okay okay okay. உங்களை நேரில் பார்க்கணும். இன்ஸ்டாகிராமில் நம்பர் இருக்குது, இந்த இன்ஸ்டாகிராமில் கமெண்ட் பண்ணுங்க. அதே தம்பி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். வருங்கால லண்டன் இளவரசி கருணா சுதாக்கா. லண்டன் இளவரசி மட்டும் இல்லை, குண்டான் இளவரசியும் அதுதான். அமிர்தா தான்.